நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் Jothidar ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க நட்சத்திர பலன்கள் அப்படின்னு சொல்லி ஸ்பெஷலாக நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு நட்சத்திரமும் என்னென்ன குண அதிசயங்கள் இருக்குது, எததுக்கு அவங்க தகுதி வாய்ந்தவங்களா இருக்கிறாங்க, என்ன ஸ்பெஷல் கேரக்டர்ஸ், என்ன அவங்களோட தனித்திறன் தனித்திறமை என்ன, எதில் ஈடுபடலாம் எதில் ஈடுபடக்கூடாது, என்ன தொழில் செய்யலாம், என்ன மாதிரியான படிப்புகளை படிக்கலாம், என்ன வேலை பார்க்கலாம், திருமண வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் மட்டும் இல்லைங்க, அவங்களோட அடுத்தடுத்த சிந்தனை போக்கும் செயலும் எதை நோக்கி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதை பற்றியும், வழிபாடுகள் எப்படி இருக்கணும், அடுத்து உடல் சார்ந்த உபாதைகள் எதை சார்ந்து வரும், என்னென்ன உடல் சார்ந்த விஷயத்தில் தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதை பற்றி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பாதத்துக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது, அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். மிஸ் பண்ணாதீங்க. உங்களோட நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த பாதத்தில் பிறந்திருந்தாலும் உங்களையே நீங்கள் எடுத்து காட்டுறது மாதிரி, உங்களையே நீங்கள் ஒரு இந்த வீடியோவை பார்க்கல உங்களையே நீங்கள் உங்களோட கேரக்டர் விஷயம் உங்களே நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்க போகுது இந்த வீடியோ. அப்போ நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்களுடைய நட்சத்திரம், நட்சத்திர பாதம் அனைத்தையும் கிளியராக பாருங்கள். ஒரு ஐடியா அப்படிங்கிறது உங்களை பற்றி உங்களுக்கே ஒரு ஐடியா அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ உங்களை பற்றி ஒரு தகவல் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா எதை நோக்கி போனால் உங்களுக்கு சக்சஸ் இருக்கும், வெற்றி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தெளிவான கிளாரிட்டியாக இந்த நட்சத்திர பலன்கள் இருக்க போகுது. அப்போ முதல் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலிருந்து 27 நட்சத்திரம் வரை உள்ள ஒவ்வொரு பாதத்துக்கும் எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். இப்போ உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம் வாங்க. Thiruvathirai Natchathiram. திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்தவரை ராகுவின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு நட்சத்திரம் தாங்க Thiruvathirai Natchathiram. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்க மிதுனம் ராசி, மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரையை பொறுத்த வகையில் எந்த ஒரு விஷயத்துக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சக்கூடிய ஆற்றல், அஞ்சுறது, பயப்படுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்களுக்கு இருக்கவே இருக்காது.
அதே நேரத்தில் யாரையும் ஏமாற்றுதல் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இவங்களுக்கு இருக்காது. எப்போதுமே பார்த்தீங்கன்னா இவங்களை பொறுத்த வகையில் நல்ல பேச்சாற்றல் இருக்கும், சுய பெருமை, இவங்களை பற்றி இவங்களே நிறைய எடுத்து சொல்லக்கூடிய ஒரு திறன் அப்படிங்கிறது இவங்களுக்கே உண்டு. அது இல்லாமல் கூடுதல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க செல்வம் சேர்ப்பவர்கள் பட்டியலில் இவங்க தான் வந்து முதலிடத்தில் இருப்பாங்க. அதுலேயும் எப்படின்னா உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் லக்கணம் மற்றும் ராசி அம்சம் நல்லா இருக்குது அப்படின்னா செல்வம் சேர்க்கிறதுல மிக முக்கியமானவர்கள். எவரையும் பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலையிலும் இவங்களுக்கு ஒரு தேவை இருக்குன்னா அவங்கள அணுகி அந்த தேவையை பெறக்கூடியவர்கள், பயமற்றவர்கள், அற்ப துணிச்சல் உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மனைவியால் மகிழ்ச்சியை அப்படிங்கிறது இவங்களுக்கு அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இவங்களை பொறுத்த வகையில் திருவாதிரையை பொறுத்த வகையில் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, திருவாதிரையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த முதல் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். முதல் பாதம் அப்படின்னா எல்லா விதமான விஷயங்களையும் அனுசரித்து போகக்கூடியவங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா காலங்காலமாக வீட்டில் செய்கிற பழக்க வழக்கங்கள்லாம் பயன்படுத்தக்கூடியவர்கள். அதே போல் நல்ல நட்பு பாராட்டக்கூடியவர்கள். ஆமாம், நல்ல அனுபவம் சாலிகளை பக்கத்தில் வச்சுக்கக்கூடியவங்க, அவங்களோட பேச்சை கேட்கக்கூடியவங்க, நட்பை அதிகமாக மதிக்கக்கூடியவங்க, பல்வேறு விதமான மொழி ஆற்றல் உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மிகவும் சிறப்புக்குரியவர்கள் தான் நம்ம யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் முதல் பாதம் அப்படிங்கிறது இப்படிப்பட்ட விஷயங்களோட இருக்குது. அடுத்து இரண்டாவது பாதம் எப்படி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பொறுமைசாலிகளாக இருப்பாங்க. அதே நேரத்தில் புத்திசாலித்தனம் இருக்கும், சட்டத்திட்டத்துக்கு கட்பட்டு நடக்கிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் குடும்பத்தில் எல்லோரையும் அனுசரித்து போகிறது. ஆமாம், இன்பமோ துன்பமோ எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதை ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய பார்வை அமைப்பு. ஆமாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு இருக்குது. ஆமாம், உணர்ச்சி வசப்படாமல் படபடப்பாகாமல் ஒரு பொறுமையாக நிதானமாக சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உடையவர்கள். அடுத்து திருவாதிரை மூன்றாம் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்தவித ஏமாற்றத்தையும் ரொம்ப ஈஸியாக சந்திப்பாங்க. அதே நேரத்தில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ரொம்ப இலகுவாக கையாளக்கூடிய திறன் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு.
நல்ல அற்புதமான குணங்கள். அதே போல் இவங்களை பொறுத்த வகையில் ஆன்மீக ஈடுபாடு, அறிஞர்களோட சந்திப்பு, ஆமாம், பொழுதுபோக்கில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும், நிறைய ஆர்வம் இருக்கக்கூடிய ஒரு தன்மை, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அடுத்து திருவாதிரை நான்காம் பாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். திருவாதிரை நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வகையில் நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் உயர் பதவி பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலையும் தவறான வழிகளில் போகாமல் பெற்றோர் சொல் கேட்டு நடக்கக்கூடியவர்களாக இவங்க இருக்கக்கூடிய அமைப்பு. அதிக அன்பும் அக்கறையும் உடையவர்கள் இவங்க. இவங்களை பொறுத்த வகையில் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு விஷயந்தாங்க. துர்க்கை அம்மன் வழிபாடு அப்படிங்கிறத சிறப்பாக செஞ்சுக்கணும். துர்க்கை அம்மன் வழிபாடு இவங்களுக்கு நல்லபடியாக கை கொடுக்கும். அதே போல் மகாவிஷ்ணு வழிபாடும் கை கொடுக்கும். அணிய வேண்டிய மோதிரக்கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோமேதகம் அணிஞ்சாங்கன்னா ரொம்ப அற்புதமாக நல்ல வைப்ரேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இருக்குது. அப்போ இந்த Thiruvathirai Natchathiram அப்படிங்கிறது இந்த நட்சத்திர காலத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, காது குத்துறது, சிவ பூஜைகள் செய்கிறது, அதே போல் பார்த்தீங்கன்னா அதாவது குழந்தைகளுக்கு பேர் சூட்டுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் செய்யையில் ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மேலும் உங்களுடைய நட்சத்திரம் சார்ந்த கூடுதல் தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களுடைய நட்சத்திரம் சார்ந்த தொடர்புகளையும் ஜாதக அமைப்புகளையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.